திமுக இல்லாத ஊரே கிடையாது. அந்த ஊர்ல ஒரு கிழிஞ்ச வேட்டியை கட்டிட்டாவது கருப்பு சிவப்பு வேட்டியோட ஒருத்தர் உட்கார்ந்துருப்பான். தலைவர் நடந்து வரார், நீங்க பார்த்துருப்பீங்க யூடியூப்ல. யாராவது துண்டை வீசி எறிஞ்சானா, யாராவது கையை பிடிச்சிருந்தானா, யாராவது காலை பிடிச்சிருந்தானா? தலைவர் தலைவர் தான். தலைவர் ஜம்முன்னு ராஜா மாதிரி நடந்து வர்றார். நாங்கள் ஊருக்கு போக முடியல. இந்த வாங்கின பொம்பளையால் பூரா கம்முன்னு இருக்கு. இந்த வாங்காத 10 பொம்பளையா எங்களை மைக்கை பிடிச்சி பேச விட மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் முதலமைச்சரை போய் சொன்னோம் நாங்கள் இல்லை, நாங்கள் மட்டும் இல்லை, மந்திரி எம்எல்ஏக்கள் எல்லாருமே போய் சொன்னோம். ஊர் ஊருக்கு போனால் இந்த பஞ்சாயத்து எங்களுக்கு பெரும் பஞ்சாயத்தாக இருக்குது. முதலமைச்சர் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டாரு. வாங்கின அம்மா என்ன சொல்லுது, எனக்கு வந்துருச்சு, அந்த மாதிரி 2 வருஷம் வாங்கிட்டு இருக்கேன், அந்த அரியர்ஸை போட்டு எனக்கு வாங்கி கொடுங்க, 24 மாதம் எனக்கு பணத்தை வாங்கி கொடுங்க. பொம்பளையே ரொம்ப விவரமா இருக்காங்க. இல்லை ஒருத்தங்க திமுக கொடியோ கருப்பு சிவப்பு கொடியோ நிற்பான், அதுதான் திமுக. அமைப்பு இல்லாத ஊரே கிடையாது, திமுக இல்லாத ஊரே கிடையாது. அந்த ஊர்ல ஒரு கிழிஞ்ச வேட்டியை கட்டிட்டாவது கருப்பு சிவப்பு வேட்டியோட ஒருத்தர் உட்கார்ந்துருப்பான், அது திமுக. இந்த திமுக 75 வருஷம் ஆச்சு. எத்தனை வருஷம் ஆனாலும் இந்த அமைப்பு பலமா இருக்கும். இந்த 1 லட்சம் பேரை கூட்டம் மதுரையில், 1 லட்சம் பேர் எவ்வளோ ஜோரா கூட்டம். அரை மணி நேரத்தில் டிராபிக் கிளியர் பண்றோம். அரை மணி நேரம், அவ்வளோதானே ஆச்சுப்பா. அரை மணி நேரம், அரை மணி நேரத்தை டிராபிக் கிளியர் பண்ணி எல்லாத்தையும் ஊருக்கு அனுப்பணும். அனுப்புனது மட்டும் இல்லை, எல்லா வண்டியும் ஊரு போய் சேர்ந்ததான்னு கேட்டுக்கிட்டே இருந்தோம். ராத்திரி 3 மணி வரைக்கும் நாங்கள் கன்னியாகுமரி வரைக்கும் கேட்டுட்டு இருந்தோம். வண்டி சரியா போயிடுச்சா, வந்துடுச்சா, போய் சேர்ந்துட்டீங்களா, அந்தந்த மாவட்ட செயலாளர் கேட்டுக்கிட்டு இருந்தோம். இங்கே 41 பேரை காலி பண்ணி புட்டு அவங்களும் கட்சி நடத்துகிறோம்ன்றான். ஒரு கூட்டம் நடத்தி 41 பேர் காலி. வேடிக்கை பார்த்தவன், பக்கத்து வீட்டுக்காரன், இந்த கூட்டம் நடத்துகிற வீட்டு பக்கத்துல இருந்த வீட்டுக்காரன், குழந்தைகள், இவங்கெல்லாம் கட்சி, இது ஒரு கட்சி, இதுதான் கட்சி, இவங்கெல்லாம் கட்சி நடத்தி என்ன தெரியாகும். 1 லட்சம் பேர் திரண்டிருக்கோம். டிசிப்ளின். தலைவர் நடந்து வரார், நீங்கள் பார்த்துருப்பீங்க யூடியூப்ல. யாராவது துண்டை வீசி எறிஞ்சானா, யாராவது கையை பிடிச்சி இழுத்தானா, யாராவது காலை பிடிச்சி இழுத்தானா? தலைவர் தலைவர் தான். தலைவர் ஜம்முன்னு ராஜா மாதிரி நடந்து வர்றார்.